உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and Science, Women's College of Arts and Science, Engineering, Technology, Physiotherapy, Nursing, Pharmacy, Allied Health Sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் 2025ற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.
MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு Sangathamizhan இணைந்திருக்கிறார். வாருங்களோடு பேசணும். சார் வணக்கம்.
வணக்கம்.
பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் கைது, அதுக்கப்புறம் அந்த ஏடிஜிபி கைது, சஸ்பெண்ட், பெரிய பரபரப்பா போயிட்டு இருக்கு. வழக்கமா தலித்களுக்கு எதுவும் பிரச்சனைன்னா முன்னணியில் வந்து முதன்மையாக வந்து நின்று குரல் கொடுக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த விஷயத்துல பெரிய அமைதியா இருக்கு. என்ன காரணம்?
அமைதியாக இருக்க நீங்க பார்த்தீங்களா? இல்லை நீங்கள் பார்த்தீங்களான்னு கேட்குறேன். ஏங்க, அவர் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினருங்க, சாதாரண ஆள் இல்லை. சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் யார்? பல மக்களுக்கு, பல லட்சம் மக்களுக்கு அவர் ஒரு பிரதிநிதி. அந்த பிரதிநிதி மேலே ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை முறையாக தான் விசாரிக்கணும். கோர்ட்டாவது மயிரான்னு சொன்னாப்புல யாரும் தெரியுமா? அது தெரியாது. யாருன்னு உங்களுக்கே தெரியாது, மறந்துடுவீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு கண்ணு தெரியாது, காது கேட்காது, வாய் பேசாது. இப்போ கூட அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை வழக்கில் ஒரு முக்கியமான கொலை குற்றவாளி வெளிநாட்டில் தப்பித்து சென்று விட்டார்னா இதுவரை கண்டுபிடிச்சிட்டாங்களா? பிடிச்சி கோர்ட்டு கொண்டாந்துட்டாங்களா? வலியவன்னா ஒரு சட்டம், எளியவன்னா ஒரு சட்டமா? வலியவனை கண்டால் சட்டம் வாலாட்டும், எளியவனை கண்டால் ஏறு மிதிக்கும். அப்படியா? என்னங்க அவர் குற்றம்? எஃப்ஐஆர்ல பேர் இருக்காங்க, அவர் பேர் இருக்கான்னு சொல்லுங்க. பூவை மூர்த்தியார்ன்றது யாரு தெரியுமா? ஒரு மாபெரும் மக்கள் போராளி. அவங்க அன்பு தம்பி தான் அவர், ஜெகன் மூர்த்தியார்.
நீதிபதிகள் என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க?
ரைட்டா? நீதிபதி, அதான் நீதிபதி இங்கே பாருங்க, நீதிபதி சொல்ற கருத்து பூரா சரியா இருக்குமா? ஏன் ஒரு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்து தப்புன்னு சொல்லுது, அதே இன்னொரு நீதிமன்றம் வந்து வழக்கு சரின்னு சொல்லுது.
இல்ல சார்,
அப்ப பொறுங்க, நீதி மாறாம இருக்கலாம். ஆனா நீதிமன்றங்கள் வந்து அங்க இருக்கிற நீதிபதிகளுடைய என்னன்னு சொல்ல முடியாது, விமர்சிக்க முடியாது அதை. ஆனால் புரட்சி அம்பேத்கர் சொல்றாரு, நீதியை மதிக்கின்றேன், அதற்காக நீதிபதிகளை மதிக்கணும்னு ஒன்றும் தேவையில்லை. சட்டத்தை மதிக்கிறோமுங்க, சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணுமுங்க. ஏங்க அவர் வந்து யார் கொலை குற்றவாளியா? நான் திருப்பி கேட்குறது கரெக்டாக பதில் சொல்லுங்க. அவர் பேர் எஃப்ஐஆர்ல இருக்கா? எடுத்து சொல்லுங்க, காட்டுங்க.
குற்றச்சாட்டு இருக்கு, போலீஸ் புடிச்சிருக்காங்க, தலைமறைவாகி இருந்திருக்கிறதாகவும் சொல்றாங்க.
குற்றச்சாட்டு இருக்குங்க. குற்றச்சாட்டு இருக்குன்னா அவரை வந்து நீங்க இன்ஃபர்மேஷன் கொடுத்தா, தலை மறைவா இருந்தவர் எப்படி வீட்டில் இருந்தார்? உங்க போகும்போது போல போலீஸ் போகும்போது அவளை போலீஸ் நீங்க கொண்டு போவீங்களா வீட்டுக்கு?
ஒரு ஆளை ஏன் அவளை போலீஸ் நீங்க கொண்டு போனீங்க?
அவ்வளவு பேர் ஏன் பஸ் அங்க நின்னாங்க? ஏன் அவ்வளவு பேர் அங்க நின்னாங்க?
நான் கேட்கிற கேள்வி, நீங்கள் அவர் ஒரு தலைவருங்க, நிப்பாங்க. நீ என்னங்க கேள்வி வைக்கிறது? ஒரு தலைவனுக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் நிப்பாங்க, அவர் ஒரு கட்சியோடைய தலைவர். அப்புறம் இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அதாவது இங்க பாருங்க, நீதிமன்றமும் வந்து அதை நான் விமர்சிக்க விரும்பல, இருந்தாலும் நீதிபதிகளால் அந்த நீதிமன்ற தீர்ப்புக்கே ஒரு கேலி கூத்தாக மாறுகிறது.
ஒரு ஒரு
ஏங்க, கோர்ட்டு மயிராது சொன்ன ஆளை பத்தி யாராவது பேசினாங்களா? அதை நான் எடுத்துமே வச்சேன் இந்த கேள்வி. யாராவது அவனை தூக்கி உள்ள போட்டாங்களா? ஒருத்தன் சொன்னேன், ஒரு பைத்தியக்காரன் சொன்னேன்.
அவர் மன்னிப்பு கேட்டு வந்துட்டாரு சார்.
என்ன சொன்னேன்னா, அதாவது பத்திரிகை துறையில வேலை பார்க்கிற பெண்கள் எல்லாம் அப்படித்தான் இப்படித்தான் அப்படின்னு. அந்த ஆளுக்கு என்னாச்சு? இதுக்கு மட்டும் நீதிபதி விளக்கம் கொடுக்குறீங்களே. அவர் வந்து ஒரு மக்களுடைய பிரதிநிதி, அதுவும் வந்து சட்டமன்ற உறுப்பினர். சட்டமன்ற உறுப்பினர் மேல ஒரு குற்றச்சாட்டு, ஒரு புகார் வந்திருக்குன்னா, அண்ணே உங்க மேல ஒரு புகார் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி விடுவது வழக்கம். அப்ப அவர் வரப்போறாரு. அவரை சுத்தி என்னைக்குமே ஒரு 100-200 வக்கீல்கள் தான் இருப்பாங்க. ஒன்றும் அவர் பயந்துட்டு தலைமுறை வரணும்னு தேவையும் இல்லை. இது ஒன்றும் பெரிய பிரச்சனைக்குரிய செயலும் இல்லை. அவர் நேரம் வந்து அங்கே வந்து என்னங்கன்னு கேட்டிருக்க போறாரு. இதை ஒரு பெரிய பில்டப் பண்ணி, அவர் யதார்த்தமாக ஒரு தலைவராக இருக்கும் பொழுது பல பேர் இருந்திருப்பாங்க. அங்கே போய் அப்படியே கூட்டத்தை கூட்டி போடுறா என்ன பேச்சு, கட்ட பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து, யாரு கட்ட பஞ்சாயத்து பண்றா? இதெல்லாம் ஒரு நாகரிகமான பேச்சாங்க. இன்னைக்கு தான் ஒடுக்கப்பட்ட மக்கள் கொஞ்சம் எந்திரிச்சு ஒரு வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை மாட்டி ஒரு டெவலப் ஆகி இப்போதான் வந்து புரட்சி ஒரு பிரதர்.
இல்ல சார், ஒரு பையனை கடத்தி இருக்காங்க, ஒரு மைனர் பையனை கடத்தி இருக்காங்க.
ம் ம்
குரல் கொடுத்தீங்களா? கடத்துனவங்க மறுபடியும் வந்து அந்த இதுலயே வந்து விட்டுட்டு போயிருக்காங்க
அதே வந்து அவங்க வீட்டில இருந்து அங்கிருந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எந்த சம்மந்தமும் இல்லை. அதை நீங்க பார்த்தீங்களா? அதையும் பாருங்க பிரதர். இதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. நாங்க தனியாக அமைதியாக தான் இருக்கிறோம். யாரும் தேவையில்லாம இந்த கிளப்புறான்னு சொல்றாங்களே. காதல நான் ஒரு கருத்து நான் தெளிவாக சொல்லுகிறேன்.
சார். இது வந்து ஒரு சாதிய பிரச்சனை சார். ரெண்டு ஜாதியை சேர்ந்தவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க, அதனால ஒரு பிரச்சனை ஏற்பட்டு வந்து கடத்திக்கிட்டு போறாங்க. இப்ப அவங்களுக்கு ஆதரவா நீங்க இறங்கி இருக்கணும்ல.
அது கடத்திய ஆள் வந்து ஒருவேளை அந்த போலீஸ்ல ஒரு தண்டனைக்கு உட்பட்டு இருக்கிற சஸ்பெண்ட் ஆன அது ஏடிஜிபி ஏதோ ஒரு பேர் சொன்னீங்களே, அவராக இருக்கலாம்.
ஜெயராமன், ஜெயராமன்,
ரைட்டா? ஜெயராமா பேரு, யாரோ ஒரு பேர் நமக்கு தேவையில்லை, யாரோ ஒரு போலீஸ், ரைட்டா?
ஆமா,
அந்த போலீஸ் இருக்கிற ஆள் செஞ்சிருக்கலாம். இதுல நீங்க தேவையில்லாம உட்சாதி முரணை உருவாக்கக்கூடாது. இவர் எப்படி போவாரு? அவன் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவன், அந்த சமுதாயத்திற்கு எதிர்ப்பாகவே இவர் கிளம்புவாரா?
அதான் போலீஸ் கண்டுபிடிச்சிருக்காங்களே.
ஆடா பாபா பெருசாக கண்டுபிடிச்சிட்டீங்க. சிபிசிஐடி இது கண்டுபிடிச்சதே இப்போ வந்து வேங்க வகையில் எவன் மலத்தை கலந்தான்னு கண்டுபிடிச்சி சூப்பராக ரெக்கார்டு வாங்கிட்டீங்க, பரிசு வாங்கியிருக்கிறீங்களே. ஆனால் அவங்களை பாராட்டி தானே ஆகணும். சிபிசிஐடி கண்டுபிடிச்சிட்டாங்களா, போலீஸ் கண்டுபிடிச்சிட்டாங்களா? போலீஸ் கண்டுபிடிக்கிற லட்சணம் எங்களுக்கு தெரியாதாங்க. என்னமோ சொல்லிட்டு போலீஸ் கண்டுபிடி, போலீஸ் புகார் இருக்குது.
பிரதர், ஒரு குற்றவாளியை வந்து ஒரு நீதிமன்றத்தில் சொல்றாங்க, இவன் வந்து கொலை குற்றவாளின்னு. அடுத்து ஒரு நீதிமன்ற கொலை குற்றவாளி இல்லைன்றாங்க. ஆனால் சில உண்மையான நீதிபதிகள் இருக்கு. அந்த நேரத்தில் நான் நேர்மையான அறம் சார்ந்து இருக்க நீதிபதிகள் மதிக்கிறேன். அவங்க சில பேர் வந்து இப்போ இந்த யுவராஜ், கோகுல்ராஜ் அந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அவனெல்லாம் தூக்கி போட்டு பல முறை வந்து அவன் குற்றவாளி தான் அப்படின்னு ஆயுள் தண்டனை கொடுத்து அவங்கள நான் மதிக்கிறோம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த விஷயத்துல இந்த நீதிபதியுடைய கருத்துக்கள் என்னன்றது மறுபரிசீலனைக்கு உரியதா உரியவில்லையா அப்படின்னு நம்ம வந்து பார்த்து யோசிக்க வேண்டிய ஒரு கருத்து. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. காதலர்கள் ரெண்டு பேர் இருக்கிறார், புருஷன் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு வயசுல ஆயிடுச்சுன்னா அதையும் பார்த்து பேட்டியை பார்த்து மெச்சூரிட்டி ஆயிடுச்சு, காலேஜ் ஓட்டு வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பொண்ணு சொல்லுது எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, யாரும் கடத்தவும் இல்லை, யாரும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிதான் வருது. சொல்லுங்க பிரதர். அப்ப அவங்க சாதிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை உருவாக்கி விடுறது, உருவாக்கி விட்டோம்னா சிக்கல் இல்லைன்னு.
இல்ல சார், காவல்துறையில ஒரு காவல் அதிகாரி மேல ஒரு புகார், அந்த காவல் அதிகாரியை கட்ட
காவல்துறையில் ஒரு கருப்பாடு, அவ்வளவுதான் முடியும். கருப்பாடை இப்ப பிடிச்சி பிரியாணி போட போறாங்க, அவ்வளவு, அதோட நிப்பாட்டிக்கிறீங்க.
இதுல ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவைக்கு அல்லது அரசாங்கத்துக்கு இது அவமரியாதை இல்லையா?
அதை விட்டுப்புட்டு அதாவது அதுதான் இப்ப பிரச்சனையே. எங்க தலைவரே மேடைக்கு மேடை சொல்லிட்டு தானே இருக்கிறாரு. அதாவது போலீஸ் அதிகாரி, போலீஸ் அமைச்சர் நேர்மையாக இருக்கலாம், முதலமைச்சர் நேர்மையாக இருக்கலாம். ஆனால் அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கிற போலீஸ் துறையில் இருக்கிற இலாக்காவில் இருப்பவர்கள் RSS கும்பல் சொல்லுகின்ற வேலையைத்தான் செய்கிறார்கள். ஏன் எங்க பேரணி அதெல்லாம் ஒன்று கேள்வி கேட்க மாட்டீங்க. 14ஆம் தேதி உலக போராளி சேகுவாருடைய பிறந்த நாள்ல மாபெரும் பேரணி, செக்குலரிசம். அந்த பேரணியை
அந்த அந்த டைம்ல அந்த டைம்ல அந்த டைம்ல கைது பண்ணா பெருசா தெரியாது அப்படின்றதுனால அந்த டைம்ல போய் கைது பண்ணிருக்காங்களாம்.
சொல்லுங்க, கைது செய்கின்ற அளவிற்கு அவர் என்ன கொலை குற்றவாளியா, கொள்ளை குற்றவாளியா, என்ன செய்தார்? அதுக்கு எனக்கு ரெக்கார்டு சொல்லுங்க. இதெல்லாம் வந்து திட்டமிட்டு, இன்னமும் சொல்றேன், தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழக முதல்வருடைய சொல்லை கேட்காமல் அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகள் தவறான செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்றா இரண்டா, ஒன்றா இரண்டாங்க, பல அடுக்கி கொண்டே போகலாம். அதுல இது ஒண்ணு சேர்த்து வச்சுக்கிறீங்க, சேர்த்து வச்சுக்கிறீங்க. ஏங்க இப்படி கூட இருக்கலாமுங்க. எப்படி இருக்கலாம்னா, பெரிய மாநாடு நடத்துறாங்க, கோட்டு சூட்டு மாட்டி வர்றாங்க, 3 வாகன ஊர்தி வேற வருது, இது வரைக்கும் அரசியல் வரலாற்றிலே இப்படி நடக்கல, பல லட்சம் பேர் பல லட்சம் பேர் திரண்டுட்டாங்க, இதை டைவர்ட் பண்ணி விடுறதுக்கு அவங்க சமுதாயத்துக்குள்ளேயே ஒரு சிக்கலை உருவாக்கி விடுவோம் அப்படின்னு செய்யலாம்ல. பிடிக்காத RSS கும்பல், RSS இருக்கின்ற அந்த கோட்பாடு உள்ள போலீஸ் அதிகாரிகள் ஏன் இருக்கக்கூடாது? ஏன் நீ அப்படி சிந்திக்கல? அந்த பையனும் ஒரு தலித்து, அதுக்கு அவனுக்கு எதிர்ப்பா ஒரு தலித்த எம்எல்ஏ செஞ்சேன், அது என்னைக்கு தூக்கி பிடிக்கிறாங்க? நாங்க பேரணி அங்கே ஸ்டார்ட் பண்ற அதே தருணத்தில் இந்த வேலையை செய்யறாங்க. அப்ப ஒன்றோடு ஒன்று நீங்க பொருத்தி பார்க்க வேண்டும். ஒன்றோடு ஒன்று நீங்க பொருத்தி பார்க்குங்க.
இல்ல, இதுல என்னன்னா தலித்களுக்கு எதிராக வேற ஏதாவது ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டா இந்நேரம் சும்மா இருந்திருப்பீங்களா? இப்ப தலித்துக்கு எதிராக ஒரு தலித்தே பண்றாருன்றாங்க.
நாங்க இப்பயும் சும்மா இல்லை, இப்பயும் நாங்க சும்மா இல்லை.
எங்க என்ன பண்ணீங்க?
ஆழ்ந்து அதை வந்து என்னன்று மைக்ரோ மேனேஜ்மெண்ட்ல அந்த சிஸ்டத்தில் அங்கே உள்ள என்ன தப்பு இருக்கு, யார் உண்மையான குற்றவாளி. ஏன்னா ஒரு போலீஸ் அதிகாரியே கடத்திட்டான், ஒரு போலீஸ் அதிகாரியே காரில் கொண்டு போயிட்டு அப்படின்னும் போது அது என்ன கருப்பாடா இல்லை வெள்ளையாடா இல்லை சிகப்பாடா, என்னடா அது உள்ள நடக்குது நாட்டில் அப்படின்னு நாங்கள் நுட்பமாக கவனித்துக் கொண்டு இருக்கிறோம். சும்மா சாதாரண நினைக்காதீங்க. எங்கள் தலைவர் தான் அப்பயே சொன்னாருங்க, உங்கள்கிட்ட நாங்கள் பேட்டி கொடுத்துருக்கோங்க. என்ன சொன்னாருன்னா, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் வந்து சாதி வெறி மதவெறி ரொம்ப அதிகமாயிருச்சு, இதை தடுப்பதற்கு தனியாக வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயே ஒரு உளவு அமைப்பை சாதிய கொடுமைகளையும் மத கொடுமைகளையும் முன்னும் தடுப்பதற்கான ஒரு சட்டத்தை உருவாக்க வேண்டும், ஒரு ஆணவ படுகொலையை தடுப்பதற்கு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும். பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஏன்னா சந்தேகம் வருது பிரதர், நேரடியாக சொல்கிறேன். அந்த மாபெரும் அந்த பேரனுடைய எழுச்சி, அந்த வளர்ச்சி, அதை பற்றி நான் பேசும் பொருளை கோட்டு சுற்றுலா வர்றேன், எல்லாமே அம்பேத்கராக வர்றேன், வரேன் பூரா அம்பேத்கர் ஆகிறாங்க. எங்கள் தலைவர் சொல்லுவார்ல, மேடைக்கு மேடை சொல்லுவார், நான் தொண்டர்களை உருவாக்க வரவில்லை, நான் தலைவர்களை உருவாக்க வருகிறேன் அப்படின்னு தலைவர்களை உருவாக்கியிருக்காரு. இந்த செய்திலாம் வெளியில போகக்கூடாது. நீங்க பாருங்க, அந்த அலங்கார வாகன ஊர்திலாம் யார் செய்வா? கவர்மெண்ட் செய்யும். குடியரசு தினத்திற்கு, சுதந்திர தினத்திற்கு ஒரு கட்சி செஞ்சிருக்குங்க 3 வாகன ஊர்தி. எவ்வளவு வரலாறு நீங்க பார்த்திருக்கே கூட மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு செய்தியெல்லாம் வரதாம இதை கொண்டாந்து உங்களை முன்னாடி நிப்பாட்டிட்டு Sangathamizhan வந்து இதை கேள்வி கேட்கறது. Sangathamizhan என்ன கேட்டு, எப்படிங்க எப்படிங்க செஞ்சீங்க, இவ்வளவு சிறப்பாக இருந்தாங்க செஞ்சீங்க, வேடன் வந்தாரா வரலையா, வேடன் அங்கே வர்றதா இருந்துச்சு, இதை மாதிரியான கேள்விகள் கேட்டு எப்படி இந்த 3 வாகனம் செய்கிற அளவுக்கு எப்படி சிறப்பு, எப்படி எல்லாரும் கோட் சூட்டு மாட்டினாங்க, அன்றாடம் காட்சிகள், அவன் பாரு ஆடு மாடு மேய்க்கிறவன், ரிக்ஷா ஓட்டுறவன், இவெல்லாம் எப்படா வந்தேன் அப்படின்னு அந்த கேள்வியை கேட்கிற விட்டுவிட்டு இப்படி ஒரு கேள்வி கேட்கிற அளவுக்கு வர வேண்டும் என்று திட்டமிட்டு செயல்படுகிறார்கள் போலீஸில் இருக்கின்ற RSS உளவாளிகள்.
இல்ல அதுக்குமே உங்க தலைவர் திமுக கவர்மெண்ட் திட்டுறீங்களோ?
நான் உண்மையை தான் பேசுகிறேன். நான் ஒன்றும் திமுக திட்டம் நினைக்கிறேன், நான் கூட்டத்தில் இருக்கிறேன்.
உங்க தலைவர் அங்கேயும் திருச்சியிலையும் புலம்புனாரு போல. ஓ, எத்தனை தடவை அனுமதி கேட்டோம் கொடுக்கல.
எங்கள் உரிமையை கேட்பது உங்களுக்கு புலம்பலாக தெரிகிறதா?
இல்ல சார், இந்த ஆட்சி காலத்துல சார்
வாயை அடக்கி பேசணும் தம்பி, வாய் மீறுது உங்களுக்கு புலம்பல்.
சார் கூட்டணி கட்சியாக இருந்துமே சார் அரசாங்கத்தை
ஓலமும் ஒப்பாரிகளும் சேரிக்கு மட்டும் சொந்தமல்ல, ஓலமும் ஒப்பாரியும் சேரிக்கு மட்டும் சொந்தமல்ல சொன்னவர் தான் எங்க தலைவர். உங்களை புலம்பலா தெரியுது. ஏங்க வழிய புலம்பி தானே சொல்லியாகணும்.
சார் எதிர்கட்சி ஆட்சி காலத்துல இருந்தா பரவாயில்ல சார், ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கு எப்பயுமே போல இருக்கு.
எங்களுக்கு எப்பயுமே தலையெழுத்து இப்படித்தானே இருக்கு, எங்களுக்கு பிரச்சனை இப்படித்தானே இருக்கு. ஏங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினருங்க, சாதாரண ஆள் இல்லைங்க, அவருக்கே இந்த பிரச்சனைனா அப்புறம் நீங்க வேற யாருக்கு நீ என்ன சொல்லணும் சொல்லுங்க. அதனால எங்களுடைய பிரச்சனை வந்து ஒரு புலம்பலா தெரியுதான். கேமராமேன் பார்த்துக்கிறீங்க, அவர் கேட்கறது புலம்பல், இதெல்லாம் தவறான பேச்சு.
சார் அப்புறம் என்ன சார், உங்க தலைவர் தான் சார் ஸ்டேஜ்ல புலம்புனாரு சார் உங்க தலைவர்.
அது புலம்பல் அல்ல, உரிமையின் குரல், அடுத்த தலைமுறை அரசியல்படுத்துதல்.
அப்புறம்
அதை போய் உங்களுக்கு புலம்பலா தெரியுதா?
உரிமையின் குரல் அதிமுக கவர்மெண்ட் கிட்ட இருந்தா பரவாயில்ல, கூட்டணியான திமுக கவர்மெண்ட் கிட்ட
கூட்டணியில் இருந்தாலும் கூட குரல் கொடுக்கக்கூடிய ஒரே தலைவர், திராணி உள்ள தலைவர் எழுச்சி தமிழர்.
சார். இது பெருமையா சார்?
என்னங்க கேப்பமுங்க.
பெருமையா சார்? இது கிடைக்கல சார், வாங்கிட்டு நான் கட்ஸா நிக்கிறது தான் சார் பெருமை.
சரி, எந்த ஆட்சியில வந்து தலித்து மக்களுக்கு பாதுகாப்பா இருந்து ஒரு லிஸ்ட் கொடுத்தீங்கன்னா நீங்க சொல்ற கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
திமுக ஆட்சியில இல்லைன்றீங்க.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், அடிச்சு சொல்றேன், ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை. எந்த காட்சிகள்? தலித்து மக்களுக்கு எதிர்ப்பான வன்கொடுமைகள். ஒன்று ஒன்றா சொல்லட்டுமா, வரிசைப்படுத்தட்டுமா? நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் கூட, நான் இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிற விடுதலை சிறுத்தை இருந்தாலும் கூட எங்க மக்கள் பாதிக்கப்படும். ஏன் தமிழக முதல்வரே இதற்கான நல்ல சீர்திருத்தங்களை உருவாக்க வேண்டும் என்று போராடினாலும் கூட சாதியமாக தான் அப்படியே கிடைக்குது. ஏன் புரட்சி அம்பேத்கர் வந்து அரசியல் புரட்சியை விட சமூக புரட்சி ரொம்ப முக்கியம் ஏன் சொன்னாரு? வெறும் அரசியல் ஒரு சட்டம் போட்டால் மட்டும் பத்தாது, சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் திருத்தணும். தீண்டாமை ஒரு பாவச் செயல், சட்டம் இருக்கே, அது சட்டம் இருக்கிறனால தீந்துருச்சா? சொல்லுங்க பிரதர். இது எங்களுக்காக நடத்தப்படுகின்ற கடுமையான வன்கொடுமைகள். அதான் இந்த நேரத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
திருச்சியில ஒரு பேரணிய பிரம்மாண்டமா நடத்தி இருந்தீங்க. அதுல போயிட்டு விஜய் குறித்த விமர்சனம். பொதுவாக உங்க கட்சி தலைவர் திருமாவளவன் அவர்கள் அரசியல் ரீதியாக சில கருத்துக்களை ரொம்ப அதிகமா பேச மாட்டார். ஆழமான கருத்துக்கள், கொள்கை சார்ந்த கருத்துக்கள், தரவுகளோட தான் பேசுவார். விஜயை பிஜேபியினுடைய பி டீம் அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறார், பிஜேபியோட கையாள் அப்படின்ற மாதிரி விமர்சிக்கிறார். இது சரியா
நீங்க முதல்ல காது கொடுத்து ஒழுங்கா கேட்கல, கண்ணு கொடுத்து பார்க்கல. அப்படிலாம் எங்கள் தலைவர் யாரையும் வந்து இது RSS B team சொல்கிற கேளுங்க.
சார்? விமர்சிச்சார் சார்.
தலைவர் சொன்னதை நான் அப்படியே சொல்கிறேன். மேடை இருந்தால் நான் பின்னாடி, நீங்கள் எனக்கு வந்து வகுப்பு எடுக்கக்கூடாது, கிளாஸ் எடுக்கக்கூடாது. தலைவர் சொன்னது என்ன தெளிவாக சொல்லட்டுமா? புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கை கோட்பாடுகளை உள்வாங்குகின்ற எவனும் நடிகர் பின்னால் செல்ல மாட்டார்.
இல்ல அதுக்கு முன்னாடி சொன்னாரு ஒண்ணு,
நடிகர் பின்னால் செல்ல மாட்டார். அது என்ன அர்த்தம்? அதை அரசியல் படுத்துதல். அரசியல் படுத்தி நடந்தேற வேண்டும், அது அடுத்தடுத்த தலைமுறைக்கும் தொடர்ந்துட வேண்டும்னா என்ன? இளைஞனை அரசியல் படுத்துற, நீ மாய போதை மாயையில போயிடாத, சினிமா மாயையில போயிடாத, ஒழுங்கா மக்களுக்கான போராடு. அம்பேத்கர்ன்றது யாருங்க? இந்த நாட்டின், அதாவது இந்த நாட்டுக்கே வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தது யாராரு சொல்ல, உண்மையான சுதந்திரம் தலித்து மக்களுக்கும் பெண்களுக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் வாங்கி கொடுத்தவர் தான் புரட்சி அம்பேத்கர். அந்த கொள்கையில களமாடுறது தான் விடுதலை சிறுத்தைகள். வாழும் புரட்சியாளர் தான் எங்கள் எழுச்சி தமிழர். அப்படி இருக்கும்போது சொல்றாரு, தம்பியில டேய் சினிமாக்காரன் வருவேன், அவன் வருவேன், வருவேன், டேய் நீ ஒன்றும் பய, அதெல்லாம் ஒன்றும் சொல்லுங்க பிரதர், நான் சொல்லலைன்றல, அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அதுக்கு முன்னாடி சொன்னாரு, அதுக்கு முன்னாடி சார் சொன்னாருங்க சார். சார் நான் கேட்டேன் சார், விஜயை பிஜேபியோட இணைத்து வைத்து விமர்சித்தார் சினிமா சார்.
நீ கேட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே வச்சுக்கோங்க, அது உங்க ஆசையா இருக்கலாம்.
அவர் சொன்னார் சார்.
பார்த்த தொண்டர்களே கவனமா பாருங்க, நாங்க சொல்லாத கருத்தை பரப்புகிறார் திட்டமிட்டு.
சார் சொன்னார் சார்,
இந்த நெறியாளருக்கு இதே வேலை தான், எப்ப பார்த்தாலும் சிக்கலை வளர்க்கிறது.
விஜய்னு பேர் சொல்ல, சினிமா நடிகர்கள் RSS சார் என்ன சார் இது?
அப்ப நீங்களா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஏன் சரத்குமார் இருக்கக்கூடாதா? சரத்குமார் சினிமா நடிகர் இல்லையா? ஏன் குஷ்பு தமிழ் சினிமா நடிகர் இல்லையா?
கொஞ்சம் சத்தியம் பண்ணி சொல்லுங்க விஜய் அவர் சொல்லன்னு.
என்னது?
சத்தியம் பண்ணி சொல்லுங்க.
ஏன் உங்களுக்கு நீ சத்தியம் வாங்குறதுக்கு நீங்க இது என்ன டிவி ஷோ பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? வேற எது இறை பிரார்த்தனை நடத்தி கொண்டிருக்கிறீர்களா? நண்பரே, நாங்கள் விஜயை பாராட்டுகிறோம். எப்ப சமூக நீதிக்காக போராடினார், புரட்சி அம்பேத்கர் கோட்பாடுகளையும் தந்தை பெரியார் கோட்பாடுகளையும் உள்வாங்கி களமாடினால் என்னைக்கு தலைவர் தான் வரவேற்றார்.
ம். ம்.
முதல் முதலில் அவரை வரவேற்ற தலைவர் எழுச்சி தமிழர்.
ம்.
ஆனால் சில நேரத்தில் வந்து சங்கி பயலுக உங்களே அமைக்கிடுவாங்க, உங்களே ஆட்டையை போட்டுருவாங்க, எச்சரிக்கையாக இருக்குன்னு கூட ஒரு அன்பு அண்ணன் தம்பிக்கு வந்து ஒரு வழிகாட்டி இருக்கலாம். நீங்கள் அப்படிதான் எடுத்திருப்பார் அவர். நீங்கள் போட்டு குழப்பாதீங்க. இங்கே போட்டு பயமா விடுதலை சிறுத்தைகளுக்கா தம்பி?
பயம் இருக்கு, பயம் இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் போயிருவாங்க.
அப்படிலாம் வந்து 35 ஆண்டு காலமாக திருமணம் செய்து கொள்ளாமல் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக களத்தில் நிற்பவர் தான் யாரு? எழுச்சி தமிழர் தொல்காப்பியன் திருமாவளவன். ஏன் அந்த வார்த்தையை சொல்றேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன், பொறுத்திருந்து பாருங்கள்.
ம், ம். மாநாடு வெற்றியா? பேரணி பேரணி.
மாபெரும் வெற்றி, வெற்றின்னு சொல்லாதீங்க, மாபெரும் வெற்றி. 12 லட்சம் பேர் வந்ததாக உளவுத்துறை ரிப்போர்ட்.
ம். ம்.
உளவுத்துறை ரிப்போர்ட் பிரதர். அப்புறம் 12 லட்சம் பேர் எல்லாம் சொந்த காசை போட்டு வந்திருக்காங்க.
ம், ம்.
சவாலை விடுறீங்க. எந்த கட்சியாவது ஆண்ட கட்சி இல்லை ஆள போகிற கட்சி, எந்த கட்சியாவது ஒரு கட்சியாவது நீங்கள் வந்து சாராயம் கொடுக்காம, இல்லை ஒரு குவார்டர் கொடுக்காம, இல்லை ஒரு சேலை சட்டை கொடுக்காம, 500 ரூபா கொடுக்காம நடத்த சொல்லுங்க பார்ப்போம்.
12 லட்சம் பேர் வந்தாங்களா?
12 லட்சம் உளவுத்துறை சொல்கிற ரிப்போர்ட்டு. ஆனால் நான் சொல்கிறேன், இங்கே வந்த கூட்டத்தை பார்த்தா எப்படி இருந்தாலும் 15 லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும். சரியான கூட்டம் பிரதர்.
சார் என்ன சார் இது?
பார்க்கலையா நீங்கள்? பார்க்கலையா?
ம்.
பார்த்தீங்கன்னா பார்க்கலையா? காட்டணுமா உங்களுக்கு? தட்டுமா வீடியோ?
சார் விஜய் மாநாட்டுக்கே 2-3 லட்சம் தான் வந்ததா சொல்றாங்க.
அது ஏங்க, அது தம்பி வந்து இப்போ சினிமாக்காரர் தானே, அவ்வளோதான் வரும்.
ம்.
அப்புறம் சினிமாக்காரருக்கு என்ன அவங்க பூராமா வருவாங்க.
உங்களுக்கு அதை விட 13 லட்சம் வந்ததா?
12 லட்சம் உளவுத்துறை ரிப்போர்ட். உளவுத்துறை ரிப்போர்ட் உங்கள் ரிப்போர்ட். உளவுத்துறை டைம் குறைச்சேன்னு சொல்லுவாங்க.
திமுக கூட அப்படி வந்திருக்காதே சார்.
யாருக்குமே வராதுன்னு எப்பன்னு சொன்னேன் நான்.
ம்.
எந்த கட்சிக்குமே இது மாதிரி கூட்டம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதானே இப்போ பெரிய பேசும் பொருளாக இருக்குது, பரபரப்பாக இருக்குது.
பிரதமர் கனவை நோக்கி போயிட்டு இருக்கீங்க.
அதான் மேடையில் சொன்னார் எங்கள் தலைவர், எங்களுடைய இலக்கு சார்ஜ் கோட்டை அல்ல செங்கோட்டை சொன்னார்ல இங்கே.
ம்.
அப்போ நீ எங்கே போனீங்க? அதெல்லாம் கவனிக்கலையா?
ம், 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 ம்.
கவனிக்கலையா சொன்னார்ல. அப்புறம் நான் விடுங்க, எங்கள் இலக்கே பிரதமர் தாங்க.
கவனிச்சோம். ம்.
எங்கள் புரட்சி அம்பேத்கர் அதானே சொல்லியிருக்காரு, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நான் எழுதி கொடுத்துட்டேன், அதுக்கு அடுத்து நீங்கள் வந்து பிரதமர் இருக்கிற வேலையை வச்சுக்கங்க தான் சொல்லியிருக்காரு.
ம், ம். ம், ம், ம்.
அதை எங்கள் தலைவர் செய்கிறார், செய்து கொண்டு இருக்கிறோம்.
ம். ம்.
இன்னைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்குதுங்க.
வேடனை பார்த்துட்டு வந்தீங்களா?
ஆமாம், வேடன் அன்பு தம்பி புரட்சி பாடகர் வேடனை சந்தித்து வந்தேன். திருச்சியிலிருந்து நேரம் முடிஞ்சதுமே அந்த மகிழ்ச்சியில் அப்படி நேரம் திருச்சூர் சென்று விட்டேன்.
ம், ம், ம்,
திருச்சூர் சென்று தம்பியோடு நேற்று 7-8 மணி நேரம் உரையாடினேன், கருத்துக்களை பகிர்ந்து கொண்டேன்.
ம்.
அன்பு தம்பிக்கு இப்போ வர முடியாத அளவுக்கு அவங்க அங்கே வந்து செக்கு வச்சிருக்கிறாங்க. கம்யூனிஸ்ட் அங்கே நடக்குது, அவனே செக்கு வச்சு அங்கே போட்டு பிரச்சனை வச்சிருக்கிறாங்க.
கம்யூனிஸ்ட்னு ஞாபகம் வருது. அவங்க ஏதோ இந்த டைம் சீட் அதிகமா கேட்க போறாங்களா?
யாரு அவங்கள்ட்ட போய் கேளுங்க கேட்டாங்கன்னா, ஏன்ட்ட வந்து கேட்டீங்கன்னா,
கம்யூனிஸ்ட். நீங்களா கேட்க மாட்டீங்களா சார்? அவங்களே சீட் அதிகமா கேட்கறாங்க சார்.
விடுதலை சிறுத்தைகள் வந்து டபுள் டிஜிட் கேட்க போகிறோம், வாங்க வேடன் மேட்டுக்கு வாங்க, ஏன் இங்கே வர்றீங்க? வேடனை போய் சந்தித்தேன் பிரதர். அந்த தம்பி வந்து அந்த கேஸில் முடிஞ்சதுமே எல்லாம் அந்த வழக்கு முடிஞ்சதுமே நேரம் இங்கே வருகிறார்.
ம்.
வந்து எங்கள் தலைவரை சந்திக்கிறார்.
ம்.
தலைவருடைய பிறந்தநாள் உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் 17 தமிழர் எழுச்சி நாளில் அவர் தலைமையில் இங்கே முதல் ஒரு மேடையை போடுறார்.
ம்.
அப்புறம் இதை விட என்ன சிறப்பு இருக்குது?
ம்.
எங்கே போய்கிட்டு இருக்கு பாருங்க கட்சி.
ம். ம்.
ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா அப்படியே வளர்ந்து போய் கொண்டிருக்கிறது. கர்நாடகா, அதை பாராட்டுங்க பிரதர்.
ம். சரி, அதிகமா சீட்டு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
என்ன பிரதர் நீங்கள் வந்து சும்மா அப்படியே கேட்குறீங்க? அதிகமான சீட்டுங்க இல்லை, டபுள் டிஜிட்
அவங்க சொல்றாங்க சார், அவங்க தைரியமா பேசுறாரு பாருங்க. பேச சண்முகம், திமுக என்ன கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிடுச்சா, நாங்க எல்லாமே ஆட்சிக்கு வர முடியுமா, தைரியமா பேசுறாங்களே.
சூப்பர். அண்ணன் பேசுறது கரெக்டாக, அண்ணன் பேசுறது தப்புன்னு நான் சொன்னா தோழர் பேசிய கருத்து
அல்ல, அந்த தைரியம் விடுதலை சிறுத்தைகளுக்கு வரலையோ அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம்.
அதாவது உங்களுக்கு வந்து பார்க்கறது எப்படி, calm before the storm stoop to the conquer. புலி பதுங்குவதே பாய்வதற்காகத்தான். விளக்கம் புரியும் என்று நான் நம்புகிறேன் அன்பு நெறியாளர் அவர்களுக்கு.
விஜயோட கூட்டணிக்கு போவீங்களா போக மாட்டீங்களா சார்?
ஏன் தேவலா வெட்டி கேள்வி கேட்டுக்கிறீங்க? நாங்கள் தான் திமுக கூட்டணி நாங்கள் இருக்கிறோம்.
இல்ல, அது விமர்சிக்கிறாரே, இல்ல விமர்சிக்கிறாரே விஜய், உங்க தலைவர்.
அப்புறம் திமுக கூட்டணி இருக்கும்போது எப்படி
உங்க தலைவர் விஜய் விமர்சிக்கிறாரு.
அப்புறம் திமுக கூட்டணி இருக்கும்னு அர்த்தத்தை உறுதி செய்கிறார்.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
உங்கள் பிள்ளைகளின் எதிர்கால கனவுக்கான சிறந்த கல்வி நிறுவனம் சேரன் கல்வி குழுமம். Arts and science, women's college of arts and science, engineering, technology, physiotherapy, nursing, pharmacy, allied health sciences என அனைத்து பிரிவுகளிலும் இளங்கலை மற்றும் முதுகலை பட்ட படிப்புகள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தொழில்நுட்ப கட்டமைப்பு வசதிகள், தலை சிறந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு என அனைத்தும் ஒரே இடத்தில். சேரன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் 2025ற்கான அட்மிஷன்ஸ் நடைபெறுகிறது.